இப்போ வந்து 2 உருளைக்கிழங்க வேக வச்சு மசிச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான அளவு 1 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், 1 ஸ்பூன் கடலை மாவு, 1 ஸ்பூன் ரவை, கொஞ்சம் சிறிதளவு பெருங்காயம், கொஞ்சம் பூண்டு தட்டினது, சிறிதளவு கரம் மசாலா, கொஞ்சம் ஜீரா பவுடர், அரை ஸ்பூன் மிளகாத்தூள், உருளைக்கிழங்கு மசாலாக்கு தேவையான அளவு உப்பு போட்டு எல்லாத்தையும் பிசைஞ்சிட்டு இந்த ஐஸ்கிரீம் ஸ்டிக்ஸில் வந்து இந்த பால் மாதிரி பண்ணி அதில் சொருகி எண்ணெயில் வறுத்து எடுத்தால் சூப்பரான குழந்தைங்களுக்கு பிடித்த உருளைக்கிழங்கு ஸ்டிக்ஸு ரெடி. நல்லா மசிச்சுட்டு கரம் மசாலாலேருந்து நம்ம என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் ரெகுலராக யூஸ் பண்ணுறோமோ அந்த இன்க்ரீடியன்ஸ்லாம் போட்டு ரவை, இது கடலை மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு எல்லாத்தையும் போட்டு பிசைஞ்சு இந்த இப்படி ஐஸ்கிரீம் ஸ்டிக்ஸில் வந்து ஹோல்ட் பண்ணி அதை வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எண்ணெயில் வறுத்து எடுத்து குழந்தைங்களுக்கு கொடுத்தா குழந்தைங்களை ஆர்வமாக சாப்பிடுவாங்க. இதை செஞ்சு பார்த்து இந்த ஹாலிடேஸில் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த இந்த குழந்தைங்களும் இப்போ பொட்டேட்டோனா இது உருளைக்கிழங்குனா எல்லாருக்குமே பிடிக்கும். அதனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. இதை செஞ்சு பார்த்து ஷேர் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பண்ணிட்டால் உளுவு நல்லா கிரிப்ஸியாக வேகும். இப்போ எண்ணெய் சூடாயிருச்சு. ஒவ்வொரு ஸ்டிக்ஸாக எடுத்து எண்ணெயில் போட்டு நல்லா இப்போ திருப்பக்கூடாது, நல்லா கொஞ்சம் வெந்த பிறகு நம்ம ஒவ்வொன்றா போட்டு திருப்பி எடுத்து வறுத்துட்டா சூப்பரான பொட்டேட்டோ ஸ்டிக்ஸு குழந்தைகளுக்கு விருப்பமான சைட் டிஷ்ஷாக செஞ்சு கொடுக்கலாம். ஈவினிங்கில் ஸ்நாக்காக கொடுக்கலாம். இது செஞ்சு பார்த்து ஷேர் பண்ணி எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
மெதுவாக திருப்பி போடணும். கோல்டன் ப்ரௌனாக வந்த பிறகு சிம்மில் வச்சு வேக வைங்க. சிம்மில் வச்சா தான் அது கொஞ்சம் உள்ளுக்கும் நல்லா கிரிப்ஸியாக வேகும். அதுக்காக தான் இது ஃபோர்க்கை வச்சு உள்ளுக்கு ஹோல்ஸ் மாதிரி போட்டு எண்ணெயில் வறுத்து எடுக்கிறோம். இதை செஞ்சு பாருங்கள், குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க, பெரியவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதை செஞ்சு பார்த்து ஷேர் பண்ணுங்கள். டேஸ்டியான இந்த பொட்டேட்டோஸ் ஸ்டிக்ஸ் ரெடி. குழந்தைங்களுக்கு இந்த லாலிபாப் மாதிரி இருக்குது. இந்த நம்ம வந்து இது கோழிக்கறியை இது வறுத்து எடுக்கிறோம்ல, அது சாப்பிட்டோன்னே குழந்தைங்களுக்கு அதே மாதிரி நினப்பு வரும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ருசியாக இருக்குது.